மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இப்ப நான் சிங்கப்பூர் கூட போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து சிபிஜின்னு ஒரு ஆர்கனைசேஷன், ஆர்கிடெக்ட் ஃபார்ம், இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை உருவாக்குனதே அவங்க உருவாக்கி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு சிங்கப்பூர் இருக்குன்னா அவங்களோட பெரிய வங்கத்தை வகிச்சிருக்காங்க. சிங்கப்பூரே இன்னைக்கு அறுபது வருஷம் பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு அறுபது வருஷம் இன்னைக்கு சிங்கப்பூர் இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் இருக்காங்கன்னா, இந்த கம்பெனி இன்னும் நூத்தி எண்பத்தி ஒரு வருஷம் இருக்காங்க. அவங்க எப்படி ஒரு சிங்கப்பூரை ஒரு நீர் வந்து ஒரு கம்யூனிட்டில இருந்து ஒரு நீர் வந்து வெளியே இருந்தா அந்த அந்த சொசைட்டில இருந்து நீர் வெளில வரும்போது அது குடிநீரா அந்த பியூரிஃபை பண்ணி தான் வெளியே வருது. இங்க வந்து சாக்கடை ட்ரைனேஜுங்கிற ஒரு கான்செப்டே இங்க இல்ல. அப்படி அது ஒண்ணு. இந்த மாதிரி டிராபிக் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரீட்டோட சேஃப்டியா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயோ வேற லெவல்ல போயிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் லெவல்ல போய் அடுத்து எப்படி டெவலப் பண்ணலாம், அந்த மக்களும் இதை தான் எதிர்பார்க்கறாங்க. அந்த அவங்களுக்குரிய விஷயத்த நம்ம எப்படி பண்ண முடியும் தான் ஒரு ரோல் மாடலா எடுத்து நம்ம பண்றதுக்காக நாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம பண்றோம்.
சார், எப்ப சார் எப்ப சார் கட்சி ஆரம்பிக்க போறீங்க?
அது விரைவில் அனௌன்ஸ் பண்ணப்படும்.
சார், கட்சி கட்சி ஆரம்பித்தா தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சா மக்கள் அங்கீகரிக்கப்படுவாங்க, தெரிய வருவீங்க.
வேலை நடந்துட்டு இருக்கு. அது
மன்றத்தோட கட்சி தான் நல்ல ஒரு ரீச் ஆகும். எப்போ நீங்க ஆரம்பிச்சா தேர்தல் நெருங்குது, எப்போ
கண்டிப்பா இல்ல, அதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அது ஒரு எலெக்ஷன் கமிஷன் மூலியமா அது எவ்வளவு சீக்கிரமா நம்மளுக்கு கிடைக்குதோ அது அவங்கள அவங்க சைட்ல தான், அது அவங்க கையில தான் இருக்கு. அதுக்கு வேலை ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது டியூ ப்ராசஸ்ல அது அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணியாச்சு.
ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்?
சார், என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் அதிமுக நிர்வாகிகள் பேர் உங்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, உங்க கூட இணைந்து பணியாற்றுங்கிற தகவல் எந்த அளவுக்கு அப்படி யாராவது
அப்படிலாம் இது வரைக்கும் நான் இன்னும் யாருக்கிட்டையும் பேசல.
நீங்களும் போய் நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ற எலெக்ஷன்ல நீங்களும் அப்ரோச் பண்றதா நாராயணசாமி குற்றம் சாட்டுகிறார். எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு நீங்க கேட்டீங்களா? நீங்க கேட்டா அவர் சொன்னார் அந்த பதில?
பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு அவரே.
அவரே சொல்லியிருக்காரா? என்னன்னு சொல்லியிருக்காரு?
அதாவது நீங்க முக்கிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து, அதாவது தேர்தலில் தோல்வி போங்க அந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து நான் எலெக்ஷனுக்கு செலவு பண்றேன் நில்லுங்க அப்படின்ற மாதிரி.
இது வரைக்கும் நம்மளா யாரையும் போய் தேர்ந்தெடுத்து நம்ம போய் யாரையும் போய் இது வரைக்கும் கேட்கல. நம்ம இது நம்ம செய்யற செயல்பாடுல அவங்களே ஒரு நம்பிக்கை வருது. அவங்க நம்பிக்கை வரும்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நல்லது பண்ண வரும்போது, இந்த மாதிரி ஃபியூச்சர் ஒரு விஷனோட ஒரு ஒரு மிஷனோட ஒரு மனிதர் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கையை அடிப்படை தரமா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கூட சேர்ந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி கூட சேர்ந்து பயன்படணும்னு சொல்லி சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து வரணும்னு சொல்லி அவங்க நிறைய பேர் முயற்சிக்கிறாங்க. அது கண்டிப்பா அது உரிய நேரம் வரும்போது அந்த டைம்ல நம்ம அதை பேசப்படுவோம்.
தீபாவளி பண்டிகை அறிவிக்கப்பட்ட இலவச தொகுப்பு எண்ணெய் பருப்பு உள்ளிட்ட இன்னும் ரேஷன் கடையில போய் சேராம இருக்கு மக்கள் தொடர்ந்து எப்படி பாக்குறீங்க?
அதான் ஆமா, அதுதான் இவங்க எல்லாமே எதே சொல்றாங்களோ அது எதுவுமே பண்ண மாட்டாங்க.
தீபாவளி பண்டிகை முடிஞ்சிருச்சு.
அதுதான் மக்களோட பிரச்சனையா இருக்கு. இவங்க எல்லாமே கரெக்டா பண்ணிட்டா இங்க யாரோட மத்த புதுசா வரக்கூடிய வேலையே இல்லை. ஒரு ஒருத்தர் ஆட்சியில் இருக்கும் போது அவங்க செய்யக்கூடிய வேலையை கரெக்டா செய்யாதுங்கும் போதுதான் மத்தவங்க இன்னொருத்தருக்கு ஒரு வாய்ப்போ இன்னொருத்தவங்களுக்கு ஒரு இடமோ கிடைக்குது. இவங்க கரெக்டா பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை, என்னோட இருக்கிற பிஸி டைம்ல வேலையெல்லாம் விட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் வரோம்னா, இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உரிய பேசிக் நீட்ஸே சாப்பாடு, தண்ணினால மக்கள் இறக்குறாங்க. இந்த மாதிரி பேசிக் நீட்ஸே இல்லாததான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்படி இருக்கும்போது உலகம் நமக்கு சிங்கப்பூர் போகும்போது அப்படிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆசையா இருக்கு, நம்ம ஏன் நம்ம ஸ்டேட்டோ நம்ம யூனியன் டெரிட்டரி ஏன் இப்படி மாறக்கூடாது, இல்லை நம்ம நாடு ஏன் இப்படி வெளிநாடு மாதிரி நம்ம ஏன் மாறக்கூடாதுன்னு ஒரு நமக்குள்ள ஒரு ஆசையை தான் நம்ம இதை வெளிப்படுத்தி இவ்வளோ ஒரு தீவிரமா இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு ம- கண்டிப்பா மக்கள் அவங்களோட ஆதரவு அன்பும் தெரிவிப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீபாவளி தொகுப்புல உங்க படத்துக்கு மேல அவங்க போட்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் திருப்பி உங்ககிட்ட வர போறாங்க. பாஜக நீங்க கூட இணைய போறாங்க அப்படின்னு
அதை பத்தில அதை பத்தி எந்த ஒரு எனக்கு அதை பத்தி எந்த ஒரு ஐடியா இல்லைங்க.
இல்ல சார், அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம நாராயணசாமி அது ஒரு குற்றச்சாட்டா சொல்லியிருக்காரு. பிஜேபியில இருக்க சட்டமன்ற உறுப்பினர் அவங்க கூட சேர்ந்துருக்காங்க, முகாந்திரம் தான் அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கல்யாண சுந்தரமே சொன்னாரு, நீங்க நீங்க கொடுத்தது உண்மைதான், நீங்க கொடுத்தது மக்களுக்கு கொடுத்தேன், நம்ம தடுத்துருங்க, நீங்க கொடுத்தாரு கொடுத்தாரு.
இதே மாதிரி ஜான்குமார் சார் கொடுத்த தொகுப்பும் உங்க அமைச்சர் கொடுத்த தொகுப்பும் உங்களோட
நான் இல்ல நான் என்ன சொல்றேன், நம்ம கிஃப்ட் வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்தோம், மன்றம் மூலியமா எல்லாத்துக்கும் கொடுத்தோம்.
இல்ல அவங்க வருவாங்க.
அதை வந்து அவங்கவுங்க அவங்க மூலியமா அவங்க மூலியமா கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம அது அவங்க இஷ்டம், அவங்க விருப்பப்படி அவங்க கொடுத்தாங்க. அதுக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க. ஒரு தீபாவளி அது பொதுவா எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்டா கொடுக்கறது.
தேர்தல் நெருக்கத்துல அவங்க கட்சிக்கு மாறுறதுக்கான வாய்ப்பை இருக்குங்களா?
அதெல்லாம் இப்ப எதுவுமே சொல்ல முடியாதுங்க. எதுவுமே நம்ம யாரு வாழ்க்கையுமே யாரு எப்ப எங்க நீங்க இப்ப புதுச்சேரி ஹிஸ்டரி எடுத்துட்டீங்கன்னா எ- என்ன நடக்குது, யார் யார் எல்லாருமே வந்து காங்கிரஸோட செயல்பாடு செய்யலைன்னு வந்து தான் அந்த கட்சியில தான் நிறைய பேர் வெ- வெளில போய் இன்னைக்கு எல்லா கட்சியிலும் இருக்காங்க. ஸோ இது வந்து அந்த நேரம் ஒரே நேரம் காலம் வரும்போது நம்மளுக்கு தெரிய வரும்.
சார், அதாவது பல
JCM கட்சி வந்து புதுச்சேரிக்கு மட்டுமா தமிழகத்துக்கு மட்டுமா?
இப்போதைக்கு புதுச்சேரி மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றோம்.
சார், பல்வேறு தொகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்குறீங்க. அவங்க வந்து அந்த ஓட்டர் ஐடி பேஸ் பண்ணி நீங்க யாருக்குன்னா ரெஜிஸ்டர் பண்ண சொல்றீங்க. அவங்க வாக்காளர்ல இருந்தாதான் அவங்க ஏழ்மையா நீங்க கருதுவீங்களா, ஏழையா கருதுவீங்களா, இல்ல பொதுவா செய்யலாம் இல்ல? நீங்க அதாவது அதாவது நீங்க அதாவது இல்ல நீங்க இல்ல அந்த மாதிரி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் அவங்க உதவியே செய்வீங்க.
நம்ம பொதுவாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். வாக்காளர்ங்கிறது எப்படி நீங்க வாக்காளர்ங்கிறது ஓட்டு போடுறவங்க, அது அப்படிங்க. இப்ப குழந்தை இப்ப பட்டா இல்ல பட்டாசுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். அவங்க அவங்க இல்ல அவங்க வந்து எங்க வந்து வாக்கு வாக்கு வாக்களிக்க போறாங்க.
அதான்
ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, பட்டாசு எதுவுமே சொல்றேன், பொதுவா சொல்றேன்.
அதான் சார்,
நம்ம எதுவுமே வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கறதுக்காக அதுக்கு அவங்க வந்து ஓட்டுறோம். நம்ம வந்து பண்றது பொதுவா பண்றோம், அது எல்லாரும் பயனடைறாங்க. யாருமே வந்து இப்படி
இலவச பொருட்கள் எல்லாம் கொடுக்குறீங்க, தொகுதி மக்களுக்கு கொடுக்குறீங்க. வாக்காளர் இருந்தா மட்டும்தான் நீங்க செய்யறீங்க. நீங்க ஏழைன்னு கருதுனாக்கா பொதுவா எல்லாருக்கும் செய்யலாம்.
அப்படின்னு அப்படின்னு இல்லைங்க, அப்படிதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓட் பேங்க் பேஸ் பண்ணி தான் நீங்க அரசியல் முன்னெடுக்கிறீங்க.
இன்னொன்னு அரசியலுங்கிறது என்னங்க, ஓட் பேங்க்ங்கிறது தான் அரசியல், அரசியலுங்கிறது தான் ஓட் பேங்க் அப்படின்னு இப்ப நாங்க சேரிட்டி நாங்க சிஎஸ்ஆர்ல இருந்து இது வரைக்கும் பண்ணிட்டே இருந்திருக்கோம். அன்னைக்கு வந்து இந்த கேள்வி யாருமே முன் வைக்கல. இன்னைக்கு பண்ணும்போது முன் வைக்கிறீங்க. அன்னைக்கு நாங்க வந்து அன்னைக்கு வந்து நாங்க எந்த தொகுதிக்கு ஃபோக்கஸ் பண்ணியோ இந்த மக்களுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி. இன்னைக்கு யூபியில ஒரு ஸ்கூல்ல இடிஞ்சு போயிருக்கு, அங்க யூபியில ஒரு ஸ்கூல் கட்டிட்டு இருக்கோம். குஜராத்ல ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு காசு தேவைப்படுச்சு, அங்கே குஜராத்லயும் கொடுத்தோம். கார்கில் வார் நடந்துச்சு, அந்த கார்கிலுக்கும் நாங்க ஃபண்ட் பண்ணோம், அதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். அந்த டைம்ல அதுக்காக கார்கில்ல அங்க இருக்கவங்க ஆர்மி பீப்புள் எங்களுக்கு என்ன சம்மந்தம்னா, இது வந்து நம்ம அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க. இது வந்து பொதுவா எல்லாத்துக்கும் சேரும். அதை வந்து முன்னிலை வந்து நம்மளுக்கு நமக்கு ஆதரவா இருக்காங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் நம்ம காட்டுறோங்கிறது. இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குனா நம்ம ஒரு விஷயம் செய்வோம், நம்மள ரிலேட்டிவ்ஸ்னா ஒரு விஷயம் செய்வோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்மள நம்மளுக்கு தெ- ஒரு தெரிஞ்சவங்கன்னா அவங்களுக்கான ஒரு விஷயம் நம்ம ஒரு கிஃப்டே கொடுக்குறோம்னா நம்ம அப்படிதான் கொடுப்போம். வீட்ல இருந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம கொடுத்துட மாட்டோம். சொந்த பையனுக்கு நம்ம ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறோம்னா ஊர்ல எல்லாத்துக்கும் நம்ம வண்டி வாங்கி கொடுத்துட முடியும். இது மாதிரி சில கேர் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி
சார், இப்ப JCM கட்சி வந்து எத்தனை தொகுதியில பாண்டிச்சேரியில போட்டியிடும்?
முப்பது தொகுதியிலும் நம்ம முப்பது தொகுதி தான் பிளான் பண்ணோம்.
பாஜக அல்லாத பாஜக அல்லாத திமுக காங்கிரஸ் வந்து JCM அதிக அளவுல போட்டிடும், அதோட என்ஆர் போட்டிடும் சொல்லிட்டு பொதுவாக பேசுறாங்க.
அது பொதுவா சொல்றாங்க, நான் தான் சொல்றேன். நாங்க தான் முப்பது தொகுதியுமே பிளான், முப்பது தொகுதியுமே நம்ம கண்டெஸ்ட் பண்றதுதான் நான் சொல்றேன்.
ஆனா இப்ப நீங்க காலத்துல உங்களுக்கு எல்லாமே வந்து எதிர்கட்சி மற்றும் என்ஆர் காங்கிரஸ்
அப்படின்னு இல்லை, எல்லா கட்சியும் தான் கொடுத்தோம், எல்லா தொகுதியும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி ஒண்ணும் எதுவுமே நாங்க வந்து பாரபட்சம் பார்க்காம மக்களை உதவி பண்ணணும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சார். எல்லாரும் எல்லாரும் பிரிச்சு கொடுத்தீங்க சார்.
ம்.
எல்லா எம்எல்ஏ எல்லாரும் எல்லா எம்எல்ஏ பிரிச்சு கொடுத்தீங்க சார்.
எல்லாத்துக்கும்னா ஆஹ்,
அதே மாதிரி எந்த அன்பு கொடுத்தீங்க சார்?
ஆமாங்க, நம்ம எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்தோம், ஆஹ் இது பட்டாசு கொடுத்தோம், ஆஹ் மக்களுக்கு வந்து பொருட்கள் கொடுத்தோம், ஆஹ் பெரியவங்களுக்குலாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கொடுத்தோம். இதெல்லாம் வந்து அவங்க ஒரு அன் ஒரு தீபாவளிங்கிறதே வந்து கிஃப்ட் பரிமாறுறது தான் தீபாவளி. அதுல வந்து ஒரு கிஃப்ட் எல்லாத்துக்குமே தான் கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது இது வந்து இது வந்து எனக்கு தெரிஞ்ச எப்படி இது அரசியலா பண்றதுன்னு எனக்கு
சார், இறுதியா ஒரு புதுச்சேரி அரசியல்வாதிகள் எப்பயுமே எளிமையானவர்கள். நீங்க முதல்வரை டீ கடையில பார்க்கலாம், ஒரு எங்க எந்த ஒரு இடத்துலையும் பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு ஹைடெக் அரசியல்வாதி மாதிரி இருக்கீங்க. உங்களை சுத்தி ஒரு பத்து பவுன்சர்ஸ் எப்பயுமே இருக்காங்க. நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குறீங்க. மக்கள் எப்படி எளிமையா அணுக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த ஒரு மக்களுக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல. மக்களுக்கு வந்து இப்ப மக்களை இவ்வளவு நாள் அணுகி என்ன பிரயோஜனம்? மக்களை வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செட்டில் இல்ல இல்ல சொல்ல முடியும்.
உங்களோட தேவைகளை உங்ககிட்ட சொல்ல முடியும்னா கூட உங்க பவுன்சரை தாண்டி தானே உங்ககிட்ட வரணும்.
ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு மொபைல் இன்னைக்கு மொபைல் வந்துருச்சு, இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னைக்கு அவங்க லெட்டர் டிராஃப்ட் பண்ண முடியுது. இது என்ன செய்வழி வரும் வாய் மூலியமா வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். இன்னைக்கு டெக்னாலஜி வந்து நம்ம இருக்கிற நம்ம எப்படி டெவலப் பண்ணி, இப்போ நான் உட்காந்து டிராவல் பண்ணி நம்ம சிங்கப்பூர் எப்படி இருக்கு, ஃபாரின்ல டிராவல் பண்ணாதான் நம்ம அங்க இருக்கிற பீப்புளோட பேசி எப்படி நம்ம இங்க ஃபண்டிங் கொண்டு வருது, எப்படி நம்ம இந்த வேர்ல்ட் பேங்கோட பேசி டைஅப்ல ஜப்பான் ஃபண்டிங்லாம் பேசிட்டு இருக்கோம், எப்படி நம்ம வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டைஅப் பண்ணி எப்படி இந்த ஃபண்டெல்லாம் வச்சு டெவலப் பண்ண முடியும். நம்ம இங்கேயே உட்காந்துக்கிட்டு டீ கடையில உட்காந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு இப்போ இவ்வளவு நாள் உட்காந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து இப்போ டீ கடையில உட்காந்து இப்போ என்ன நடந்துருச்சு? இவ்வளவு நாள் இருபத்தஞ்சு வருஷமா பின்தங்கி போயிருக்கு. இன்னைக்கு அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இவ்வளவு பேர் செக்யூரிட்டி இருக்குன்னா, இன்னைக்கு வீட்டுல எல்லாம் பயப்படுறாங்க, இங்க வந்து போறீங்க எப்ப பாரு ஒரு கொலை நடக்குதுன்னு வீட்டுல எல்லாம் இங்க வந்து அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தைரியமா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வரும். நமக்கு அதுக்காக நம்ம அரசியல் வந்துட்டோம், அதுக்காக உயிர் பயந்துட்டு நம்ம அரசியல் விட்டு போக முடியாது. அதுக்கான தக்க பாதுகாப்பு எடுத்தாகணும். இப்ப இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர்கள் இழக்கப்பட்டுச்சு நம்ம கரூர் இன்சிடென்ட்ல. அது கவர்மெண்ட்டே அன்னைக்கு ஒழுங்கா செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணாத ஒரு மெயின் காரணமா இருக்கு. இது இதெல்லாம் முன் எச்சரிக்கையா தான் ஒரு விஷயமா நம்ம எடுத்து பண்றோமே தவிர இதுக்காக இது ஒரு அரசியலா மாத்தணுங்கிறது ஒரு அது அரசியல் நோக்கமா இருக்கலாம். பட் எங்களோட நோக்கம் அது இல்லை.
சார், கடைசியாக ஒரு கொஸ்டின் சார். ஆர்பர்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்டேட் லெவல் சர்வே நடத்தலாம். மக்களுடைய கேள்விகள் குறைகளை மொத்தமா இந்த டேட்டா ட்ரிவன் ஈஸியா புரிய வைக்கிற மாதிரி ஒரு சிம்பிளிசிட்டியா இருக்கும். அதுக்கு JCM ஒத்துழைப்பு.
இது கண்டிப்பா அதாவது என்ன சப்போர்ட் பண்ணுமோ நீங்க சொன்னீங்கன்னா.
கண்டிப்பா.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.